வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இனிமையான நாள், இனிமையான பொழுது, இனிமையான வாழ்க்கை. இதுதானே நம்ம எல்லோரும் கேட்குறோம். எங்கே எடுத்தாலும் அந்த இனிமை என்ற ஒன்று தான் எல்லா விஷயத்திலையும் நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கூட இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அங்கே எதிர்பார்ப்பதெல்லாம் அதற்கும் நமக்கும் நடுவில் இனிமையே இருக்கணும். சாப்பிடணும்னு நினச்சா கூட இனிப்பான ஒன்று வயசான பிறகு பிடிக்காது. ஆனால் சின்ன வயசில் குழந்தை எடுத்து பாருங்களேன், அந்த குழந்தைக்கு மருந்து கொடுத்தோன்னா அது கசப்புங்கிறது தெரியுது. அதே ஒரு இனிப்பை கொடுத்தோன்னா உடனே எப்படி அது என்ஜாய் செய்து சாப்பிடுது பார்த்தீங்களா? அப்போ பிறந்த பொழுதே நமக்கு எப்படி இருக்குன்னா, இனிமைங்கிற ஒன்று நம்மளோட பிறந்திருக்கு. எங்கேயோ இருந்து இது வருதா அப்படிங்கிறத பார்த்தோன்னா இல்லை. நாம் உள்ளுக்குள்ளாக தாயினுடைய கருவறையில் இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்குள்ளாக இருக்கும்பொழுது ரொம்ப ஜாலியாக இருக்கும் இல்லையா? அந்த ஜாலியில் எப்பொழுதுமே அந்த சந்தோஷத்திலே நாம் இருக்கும்பொழுது நம்ம எப்படி இருக்கோம்? அமைதியாக இருக்கும். அமைதியாக இருந்தால் இனிமையாக இருக்கலாம். இனிமையாக இருந்தாலும் யாரையும் அதிகமாக தொந்தரவு பண்ண மாட்டோம், நம்மளையும் நாம் தொந்தரவு செய்திருக்க மாட்டோம். அப்போ இது எல்லாமே வந்து நமக்குள்ளாகவே பிறப்பிலேயே கிடைச்ச ஒரு விஷயம். பிறந்த பிறகுதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிடுது. அப்பயும் இது வந்து நம்மளை விட்டு போயிடுதா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை, நமக்குள்ளாகவே இருக்கு. ஆனால் நம்ம வேற விஷயங்கள்ல நம்மளுடைய மனதை திருப்பி விடுற காரணத்தினால அந்த ஒன்று நமக்குள்ளாகவே இருக்குங்கிற விஷயத்த விட்டுட்டேன். அப்போ இது போல தான் வாழ்க்கையில் நாம் எல்லா விஷயங்களையும் விட்டுக்கிட்டே இருக்கிறோமா? ஆமாம், அனைத்தும் நம்மக்கிட்ட இருக்கு, இருந்தாலும் இல்லைன்னு நினச்சிக்கிறேன். இங்கே தான் நம்மளுடைய மகான்கள்லாம் வந்து நம்மளை கொஞ்சம் யோசிக்க சொல்கிறாங்க. எங்கெங்கோ போய் நீங்கள் தேடி தேடி பார்க்குறீங்க, அங்கெல்லாம் போய் தேடுவதை விட யோசிச்சு பாருங்க.
அது எல்லாமே உங்களுக்குள்ளாகவே அடக்கமாக இருக்கு. அந்த அடங்கி இருக்கக்கூடிய ஒன்றை, அந்த அடக்கமான பொருளை என்ன செய்யணும்? நாம கொஞ்சம் திறந்து விடணும். ஏன்னா அது அடங்கி போச்சு. நம்ம வேற விஷயங்கள்ல நம்மளுடைய மனதை திருப்பி விட்டதுன காரணத்தினால அது உள்ளுக்குள்ளாக அடக்கமாக போயிடுது. அடக்கமான போன ஒன்றை அடக்கமா இருக்கணும். அடக்கமா இருந்தாலே இனிமை வந்துடும், பார்த்துருக்கீங்களா? அதனால தான் அதுவும் அடங்கி இருக்கு. அப்ப அந்த அடங்கிய பொருளை நாம உள்ளுக்குள்ளாக போய் பார்த்தா தானே அதை வந்து அடைய முடியும். ஏன்னா அது ஆழமாக இருக்கு. கடலினுடைய ஆழத்தை போய் பார்த்தோன்னா எப்படி இருக்கு? எவ்வளோ அமைதியா இருக்கு. அந்த ஓரத்துல இருந்து, கடல் ஓரத்துல இருந்து பார்த்தாலே அந்த தூரமாக இருக்கக்கூடிய அந்த கடலுக்குள்ளாக அந்த ஒரு இனிமையான ஒன்று, ஒரு அமைதியான ஒன்று இருக்குதுங்கிறது நமக்கு தோணுது இல்லையா? அங்க போய் பார்த்தோம்னா அப்படியே அது நிசப்தமாக இருக்கும். சுத்தி பார்த்தோம்னா ஒரு பரந்த வெளி இருக்குது இல்லைங்களா? அங்க கிடைக்கக்கூடிய அந்த இனிமை. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் நாம? ஆழமாக எது ஒன்றுக்குள்ளாக நாம் போனாலும் அந்த இடத்துல இனிமை என்ற ஒன்றை பார்க்க முடியும். அப்ப வாழ்க்கையில இனிமையாக வாழணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்யணும்? அந்த வாழ்க்கைக்குள்ளாக உள்ளுக்குள்ளாக போய் பார்க்கணும். அந்த உள்ளுக்குள்ளாக போய் பார்த்தோம்னு சொன்னாலே அங்க இருக்கக்கூடிய அத்தனை விதமான இனிமைகளும் நமக்கு தெரியும். கஷ்ட நஷ்டங்கள் இருக்குதான், அதெல்லாம் இருந்தாலும் அதற்குள்ளாகவே ஒன்று இருக்கு. மகான்கள் திரும்பவும் சொல்லுவாங்க. வேதாத்ரி மகரிஷி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்லக்கூடியது, எந்த ஒரு பிரச்சனையிலையும் அந்த பிரச்சனைகளுக்குள்ளாகவே அதற்கு வேண்டிய அந்த சொல்யூஷன் சொல்லுவோம் இல்லையா, விடை, தீர்வு, அது அதற்குள்ளாக தான் இருக்கும். அப்ப அந்த பிரச்சனைக்குள்ளாக பிரச்சனைகளை நினைத்து அப்படியே அதிலேயே கவலைப்பட்டுக்கிட்டு ஓடுவதை நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் என்ன செய்யணுமா, நாம உள்ளுக்குள்ளாக போய் அந்த பிரச்சனைக்குள்ளாக போகணும். எப்படி? வருத்தமாக இல்லை, ஏன் இது நடந்தது ஒரு ஆராய்ச்சியாக. அந்த ஆராய்ச்சி மனதோட போகும்பொழுது, உள்ளுக்குள்ளாக போகும்பொழுது, இதுதான் இதோடைய தீர்வு அப்படிங்கிறது அதற்குள்ளாகவே இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஆராய்ச்சிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தோணுச்சு, ஆராய்ந்து பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஆராய்ந்து பார்க்கணும்னு சொன்னோம்னா எப்போ ஆராய முடியும்? யோசிச்சு பாருங்க. பத்து பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அந்த பத்து பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மனசு ஆராயுமா? ஏன்னா பேசுகிற இடத்துல ஃபோக்கஸ் இருக்கும். அங்கே கவனிக்கும் பொழுது அந்த கவனம் என்ன செய்யும்? அங்கேயே தான் சுழல வச்சிட்ருக்கோம். அப்போ நமக்கு இருக்கக்கூடியது நமக்குள்ளார போகாது இல்லையா? அப்போ என்ன செய்யணும்? ஆராய்ச்சிக்கு தேவையானது என்ன? அமைதி.
அப்ப அந்த அமைதிக்கு என்ன கிடைக்கும்? அது அந்த அமைதி எங்க இருக்கு? இப்ப அடுத்த கேள்வி வந்தது பாருங்க. இங்க தான் நமக்கு மகான்கள் காமிச்ச ஒன்று சிறப்பான ஒரு விஷயம். அதுதான் இன்றைய தினம் உலகமே இந்த தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டாடணும். இந்த தியானம்ங்கிற விஷயத்த நாம மறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எல்லாவற்றுக்கும் வச்சிருக்கோம் இல்லையா, ஞாபகப்படுத்தணும். அப்ப தினமும் நமக்கு ஏதோ ஒரு தூண்டுதல், தூண்டும் சக்தி இருந்ததுன்னா நமக்குள்ளாகவே இருக்கக்கூடிய அந்த அமைதி நிலை தூண்டப்படும். அமைதியா இருந்தோன்னா என்ன செய்வோம்? மனம் ஆராய்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு பவர் கூடிடுது. பவர் கூடின காரணத்தினால ஆராய்ச்சிக்குள்ளாக போயிடுது. ஆராய்ந்து செய்கின்ற மனம் என்ன செய்யும்? எதையும் சரியாகவே தானே செய்யும். சரியாக செஞ்சோன்னா அப்போ அது ரிசல்ட் எப்படி இருக்கும்? வருகின்றதெல்லாம் எப்படி இருக்கும்? ஒருத்தர்கிட்ட நாம் பேசுகிறோம். பேசும்பொழுது என்ன செய்கிறோம்? ஏதோ ஒரு வார்த்தையை பேசிடுறோம். அந்த வார்த்தையை பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன யோசிக்கிறோம்? இது சொல்லியிருக்க வேண்டாமேன்னு யோசிக்கிறோம். ஆனால் அது சொல்வதற்கு முன், அந்த யோசிப்பதற்கு முன்னாடி நம்ம சொன்ன காரணத்தினால அங்கே இரண்டு உறவுகளுக்கு நடுவே ஏதோ ஒன்று ஏற்பட்டிருக்கும். இதுதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ளாக பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பெரும் பிரச்சனை. விளையாட்டுக்காக ஏதோ ஒன்று சொல்லிடுறது. அப்போ மனம் பின்னாடி வந்து நம்ம போய் அதில் இருந்து வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு என்ன செய்யணும்? திருந்தணும். இன்னும் நம்ம படிப்படியாக போனோம்னு சொன்னோம்னா, மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகிட்டோம்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு விஷயங்களும் படபடப்பு இல்லாமல் அந்த உணர்ச்சி வய நிலை, அந்த படபடப்போட வந்து பண்ணும்போது அந்த உணர்ச்சி வயம், எமோஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த எமோஷன் ஸ்டேட் இல்லாமல் நம்ம இருக்கும் பொழுது நம்முடைய விழிப்பு நிலை தூண்டப்படுது. விழிப்பாக பேசுவோம். இப்படி சொன்னால் அவங்களுக்கு என்னவா இது போய் சேரும்? நான் சொல்வது ஒன்று, அங்கே போய் சேரும் பொழுது வேற மாதிரி மாறலாம் இல்லையா? நான் புரிஞ்சுக்கிற விஷயம் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதோ சொல்லியிருப்பீங்க, ஆனால் நான் வேற மாதிரி புரிஞ்சிட்ருப்பேன். அப்போ அது இப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும்போது தான் தெரியும் இல்லையா? இல்லாட்டி தெரியவே தெரியாது. இங்கே தான் மகான்கள் சொல்கிறாங்க, விளைவறிந்த விழிப்பு நிலைங்கிறாங்க. இப்படி செய்தால் என்ன ஆகுங்கிற விளைவு தெரியணும். காஸ் அண்ட் எஃபெக்ட், செயல் விளைவு அப்படின்னு சொல்லுவோம். செயல் விளைவுங்கிறது ஒரு செயலை செய்தாதான் விளைவுங்கிறது இல்லை. சொற்களுக்கும் விளைவு உண்டு, யோசிப்பதற்கும் விளைவு உண்டு, எல்லாவற்றுக்கும் விளைவு உண்டு. அப்போ இனிமையான வாழ்வு இருக்கணும்னு சொன்னோன்னா மனதுக்குள்ளாகவே ஒரு இனிமையை நம்ம பிடிக்கணும்.
யோசிக்கும் பொழுதே சரியானதாக இருக்கணும். இந்த நிலை வந்துடுதுன்னு சொன்னோம்னா எல்லா இடங்கள்லையும் இனிமையான ஒன்று எப்பொழுதுமே நமக்குள்ளாக இருக்கும். அந்த இனிமையை பிடிக்கணும்னு சொன்னோம்னா நமக்குள்ளாவே தானே இருக்குன்னு சொன்னோம். அப்போ நமக்குள்ளாக இருக்கின்ற அந்த பொருளை அமைதியாக போய் பார்க்க வேண்டும். ஏன்னா அது அமைதி என்பது அமைதியாக போய் பார்த்தா தான் தெரியும். இனிமைக்குள்ளாக அமைதி இருக்கு. அப்போ அந்த இனிமை வேணும்னா அமைதிப்படுத்தணும். எதை? மனசு. தியானம் என்ற ஒன்று செய்யும் பொழுது வெளிப்புறமாக தியானமும் செய்யலாம். எவ்வளோ விதமாக தியானங்கள் இருக்கு. உள்ளுக்குள்ளாக போய் தியானம் செய்யலாம். மனதை வெளியில திருப்பி விடும் பொழுது ஏதோ ஒரு பொருள் மேக போ போகும் பொழுது அதற்குள்ளாகவே அது கனெக்டிவிட்டி ஏற்படுது. அந்த கனெக்ஷன்ஸ் ஏற்படும் பொழுது அதுவாகவே மாறிடும். நல்ல பொருளாக இருந்தால், நல்லவர்களாக இருந்தால் அங்கிருந்து கிடைக்கக்கூடிய அந்த இனிமை இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே கிடைக்கக்கூடிய அந்த ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப், ஒரு நமக்கு பொருந்தக்கூடிய ஒன்று உறவு, ஒரு வைப்ரேஷன், ஒரு வேவ் அப்படிங்கிறது தெரியும் பொழுது நமக்கு என்ன செய்யுது? அது உள்ளுக்குள்ளாக இனிமையை கொடுக்குது. அப்போ உள்ளுக்குள்ளாக தானே இனிமை நிரந்தரமாக இருக்கு. அங்கே தானே எடுத்து பார்க்குறோம். அதை வெளியில இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அந்த வெளியில இருக்கிறது எனக்குள்ளாக வரும்பொழுது தான் நான் உணர்றேன். அப்போ அந்த வெளியில போய் அதை பார்க்கறதுக்கு பதிலாக நீங்க பேரமைதி, பேரின்பம் வேணும்னு சொன்னோம்னா என்ன செய்யலாம்? உள்ளுக்குள்ளாகவே போய் பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. அந்த உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய, புதைந்து இருக்கக்கூடிய அந்த இனிமைக்குள்ளாகவே போகலாம். அதற்காக தான் தியானம் என்ற ஒன்று மனதை உள்முகமாக திருப்பணும். அந்த உள்ளுக்குள்ளாக போய் கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா, அந்த இன்பம் என்ற ஒன்று இருக்கு இல்லையா, அதோடைய டோர்ஸ் ஓப்பன் ஆயிடுது. அந்த கதவு திரு திறந்த உடனே உள்ளுக்குள்ளாக இருக்கிறது அப்படியே பொங்கி புக்கு புக்குன்னு அப்படியே வர ஆரம்பிச்சிடுமா. இதுக்காக தான் மகான் சொல்லுவாங்க, இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவாங்கிறாங்க. அந்த இறைவன் எப்படி இருக்கான்? இன்பமாக தான் இருக்கான். அதுவும் எப்படி இருக்கு? ஊற்றாக. அது எவ்வளவு எடுத்தாலும் திரும்பி திரும்பி ஊறிக்கொண்டே இருக்குமா. ஏன்னா இன்பமும் இறைவனும் ஒன்று. இன்பம்ங்கிறது குறைஞ்சி போச்சுன்னா இங்க இறைவன் தானே அது, அது திருப்பி கொடுத்துருமா. அப்ப இன்ப ஊற்று வரணும். அப்ப அந்த முதல் இன்பத்தை நம்ம உள்ளுக்குள்ளாக போய் அதை பார்த்துட்டோம்னு சொன்னோம்னா தியானத்தின் மூலமாக இன்பம்ங்கும் பொழுது, இனிமைங்கும்போது நிறைய விதங்கள் இருக்கு. ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போனால் கூட வந்து ஒரு இன்பமாக இருக்கலாம். அங்கேயும் ஒரு இனிமையான ஏதாவது ஒரு பாடல்கள் கேட்டு இருக்கலாம். இது எல்லாம் என்னன்னா வெளிப்புறமாக நாடி போகின்ற ஒன்று. அது இல்லைன்னா இருக்க முடியாது. அடிக்ஷன்.
அதற்காக நாம் வந்து ஒரு ஒன்றை சார்ந்து இருந்து நாம் வந்து அதை அடையணுங்கிறது இல்லை. உள்ளுக்குள்ளாக இருந்து அது கிடைக்கும் பொழுது அது ஊற்றாக வந்து கொண்டிருக்கும். அதை தான் அடையணுங்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக நாம் எடுத்து பார்க்கலாம். இனிப்புங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்குவோம். அந்த இனிப்புங்கிறது பொருளில் தான் இருக்கா, எனக்குள்ளாக இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். இது உதாரணத்துக்காக நம்ம எடுத்துக்கின்றோம். இனிப்புங்கிற ஒன்று ஒரு இனிப்பு பொருள், காரப்பொருள் இரண்டும் இருக்கு. இனிப்பு பொருளை சாப்பிட்டா தான் இனிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். சப்போஸ் இப்போ நமக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எனர்ஜி லெவல் டவுன் ஆகிருக்கும். அந்த கம்மியாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி நேரத்தில் இனிப்பை சாப்பிட்டு பாருங்களேன், எப்படி இருக்குது? இனிப்பாவாக இருக்குது? கொஞ்சம் யோசிக்கணும். இதுதான் ஆராய்ச்சி. இப்பயே இனிமையாக இருக்கும் ஆராய்ச்சிக்குள்ளார போனாலே. அப்போ அது இனிப்பாக இல்லை பாருங்களேன், கசக்குது இல்லை. என்னன்னா எனர்ஜி லெவல் குறைஞ்சிருக்கு. எனர்ஜி லெவல் குறைஞ்ச காரணத்தினால அது இனிப்பாகவே தெரியல. ஆனால் இனிப்பான பொருள் தான். இப்போ யோசிச்சு பாருங்க, இனிப்பு எங்கே இருக்குது? அந்த பொருளில் இருக்கா, இங்கே இருக்கா? பொருளில் தான் இருக்குது. அந்த பொருளை இருந்தாலும் கூட அது இங்கே வந்து தொடர்பு கொள்ளுது இல்லையா? இங்கே வந்து படும் பொழுது என்னுடைய காந்த சக்தி, என்னுடைய ஆற்றல் தான் அதை போய், அதுக்கு ஆற்றல் இருந்தால் தானே போய் அதை உணரும். இல்லாட்டி உணரலை பாருங்க, வேற மாதிரி தெரியுது, அதுவே கசப்பாக தெரியுது. அப்போ என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அந்த இனிமைங்கிறது என்னுடைய ஆற்றலில் இருந்து கொண்டு போய் உணருது. அப்போ எங்கே இருக்குது அது? எனக்குள்ளாக உணரப்படக்கூடிய ஒன்று தான். அப்போ திரும்ப திரும்ப நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னு சொன்னோம்னா எங்கே போய் பார்க்கணும்? நமக்குள்ளாக போய் பார்க்க வேண்டும். எனக்குள்ளாக புதைந்து இருக்கக்கூடிய அந்த ஒன்றுக்குள்ளாக நிற்க வேண்டும். அந்த ஒன்றுக்குள்ளாக போய் நிற்பது எது கொடுக்கும்னு சொன்னோம்னா தியானம் ஒன்றை கொடுக்கும். அந்த தியானம் நமக்குள்ளாக இருந்து எப்பொழுதுமே அதை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? நமக்கு பேரின்பம் தானே வேணும். எல்லாமே எனக்கு எப்பொழுதுமே இருக்கணும்னு சொல்கிறோம்னு சொன்னோன்னா, தினமும் நாம் தியானம் செய்து செய்து பழக, தியானம் செய்யும்பொழுது ஆற்றல் கூடிக்கிட்டே போகுது. ஆற்றல் கூடுவதோடு மட்டும் இல்லாமல் நாம் ஒரு தனி உருவமாக இருந்து கொண்டிருக்கோம். தியானத்தில் போகும்பொழுது அந்த பிரபஞ்சம் அளவிற்கு நாம் விரிவு பெறுறோம். என்னுடைய குடும்பங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன், என்னுடைய உறவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், என்னுடைய ஆஃபீஸை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாரோடையும் அந்த உறவு சரியான ஒரு இனிமையான ஒரு லிங்க், அந்த முறையை, அந்த ஒரு கனெக்டிவிட்டியை நான் ஏற்படுத்தும் பொழுது எப்பொழுதுமே எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் இனிமையாகவே தெரியும். அப்போ கண்ணோட்டம் எங்கே மாறி போச்சு? வெளியில யாருக்கிட்டையும் இல்லை. நான் இனிமையாக பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். எனக்குள்ளாக அந்த இனிமையான விஷயத்தையே நான் வச்சிட்டு இருக்கேன். அந்த இனிமையை பொங்க பொங்க உள்ளுக்குள்ளார தியானத்தின் மூலமாக பொங்க விடும் பொழுது எல்லா இடங்களையும் இனிமையாக பார்க்கலாம். மற்றவர்களையும் நாம் இனிமையாக வைத்துக்க கொள்ள முடியும். அப்போ என்ன செய்யலாம்? இனிமையாக வாழ்வோம். அந்த இனிமையாக வாழணும்னு சொன்னோன்னா அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். தியானம் செய்வோம். தியானத்தின் மூலமாக இந்த இனிமையையே எப்பொழுதுமே நம்முடைய சொத்தாக நாம் மாற்றிக்கொண்டு இனிமையாக வாழலாம். வாழ்க வளமுடன்.